No sacrifice could be great enough, not even life itself. Respected chairperson and dear sisters and brothers, my very sincere thanks to one and all of you for your attention, attentive listening to my paper, and I wish you a most fulfilling conference. Tamil வாழ்க.
நான் முதல்ல லேசாக தண்ணி போட்டுக்கிட்டேன். இருந்தாலும் ரொம்ப ஸ்டெடியாக இருப்பேன். 10 நிமிஷத்துக்குள்ள முடிச்சிடுவேன்னு நினைக்கிறேன். அப்படி மீறி போனால் ஃபாதரை வந்து டைம் கீப்பரை வச்சுக்குவோம். நான் ஒரு வேளைக்கு எப்படியோ போயிட்டே இருந்தேன்னு சொன்னால் அவர் செய்ய காமிச்சா முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். நான் எடுத்துக்கொண்ட பொருள் நண்பர்களே, நல்ல பல அறிவர்கள் நல்ல பல உரைகளை ஆற்ற நாம் கேட்டோம். இறுதியாக பேசின டாக்டர் பழனிசாமி ஐயன் தேவன் அவர்கள், you see how passionately he was speaking. He's 90 year old, he is there in Durban. Tamil பற்றியும் Tamil மொழியை பற்றியும் Tamil இனத்தை பற்றியும் எவ்வளவு ஆர்வமாக இருக்கிறார் பாருங்க. இந்த பேஷன் அதிகமாக இருக்கிறத நான் பார்க்கிறேன். இந்த உலக தமிழ் செம்மொழி மாநாட்டிலே நான் எடுத்துக்கொண்ட பொருள் Tamil சமய கிறிஸ்துவ இஸ்லாத்தின் சமத்துவ கோட்பாடு, அதாவது சமத்துவ கோட்பாடு. இவைகள் எந்த அளவிலே Tamil சமயம் என்று நான் இங்கே குறிப்பிடுவது ஆரிய தாக்கத்திற்கு முன்பாக இருந்த சைவ வைணவ சமயங்கள். அதனாலே அதை Tamil சமயம் என்றும் கிறிஸ்துவ இஸ்லாத்திலே எவ்விதமாய் சமத்துவ கோட்பாடுகள் காணப்படுகின்றன, மலிந்து கிடக்கு என்பதை நான் கூறுகிறேன். பெர்லின் சுவர் இடிக்கப்படுகிறது, ஆனால் உத்தப்புறம் சாதி சுவரை நம்மால் இடிக்க முடியவில்லை. எவரும் அச்சராலாம் என்று சட்டம் இயற்றியும் அந்த சட்டம் உச்ச நீதிமன்றத்தில் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படுகிறது. தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை ஒரு பாவச் செயல் என்று பாடநூலில் அச்சடித்தும் கூட குலப்பெருமை பற்றியும் தீண்டாமை குறித்தும் பேசிடும் மதவாதிகள் மனுவாதிகள் இந்தியாவிலும் ஏன் தமிழகத்திலும் என்றும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அம்பேத்கர் பௌத்தத்தை தழுவி பார்த்தார். அண்ணல் காந்தி ஹரியின் பிள்ளைகள் என்று பெயர் வைத்து பார்த்தார். அப்பொழுது கூறினார்கள், தலித் பிள்ளைகள் எல்லாம் நீங்கள் எங்களை நீங்கள் ஹரியின் பிள்ளைகள் என்றால் நீங்கள் எல்லாம் யார் என்றுதான் கேட்டார்களே ஒழிய அவர் சொன்னதை ஏற்றுக்கொள்ளவில்லை. தென்புலத்து பெரியார் முதல் வடபுலத்து கன்சிராம் வரை பலரும் சாதி ஒழிப்பிற்காக மூளையை கசக்கி பார்த்தார்கள். அந்த ஏற்றத்தாழ்வு கொடுமை முற்றிலுமாய் அகன்று விடவில்லை.
இத்தகைய ஒரு சூழலில் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்னர் ஐயன் திருவள்ளுவன் பிரகடனம் செய்திட்ட கூற்றின மைய கோட்பாடாக கொண்டு திராவிட இயக்கத்திற்கு மகுடமாக மாண்புமிகு முதல்வர் dr.kalaingar அவர்களின் சீரிய தலைமையில் இந்த உலக Tamil Chemmolzhi Manadu இங்கே கோவையில் கூட்டப்பட்டுள்ளது. இந்த ஆய்வுக்கட்டுரையின் நோக்கம் Tamil சமயம் மற்றும் கிறிஸ்தவம், இஸ்லாம் ஆகிய சமயங்களில் காணப்படும் சமத்துவ கோட்பாடுகளை பற்றியதாகும். Tamil சமயம் என்று நான் இங்கே குறிப்பிடுவது ஆரிய கலாச்சாரம் மற்றும் சமய கொள்கைகளின் தாக்கத்திற்கு முன்புள்ள தமிழகத்தில் காணப்பட்ட சங்க இலக்கியம் தொடங்கி பக்தி இயக்கல் காலம் வரை உள்ள வள்ளுவம், சைவம், வைணவம் ஆகியவற்றின் இலக்கியம் மற்றும் அவை சார்ந்த தமிழரின் சமய கோட்பாடுகள் ஆகும். இந்த இலக்கியங்கள் அனைத்தும் சாதித்துவம் கலவா சமத்துவத்தையே பெரிதும் போதித்தன என்பது தமிழறிஞர்கள் கருத்து. சாதி ஏற்றத்தாழ்வு கொள்கை இந்தியாவின் கொள்கை அன்று. கிபி 7ஆம் நூற்றாண்டு முன் உள்ள பழந்தமிழரின் கொள்கையும் அன்று. ஏற்றுக்கொள்றீங்களா? Tamil இலக்கியங்கள் தொல்காப்பியத்திலிருந்து வள்ளுவருடைய திருக்குறள் வரை எல்லா இலக்கியங்களிலும் எந்த விதமான சாதியை நான் பார்க்க முடியாது. இன்னும் சொந்த ஊர் என்று ஒன்று இல்லை, எல்லாம் நம் ஊரே, உறவினர் என்று சிலர் மட்டும் இல்லை, மக்கள் எல்லாருமே உறவினர்கள் என்பதுதான் தமிழர்களின் கருத்து. சைவ வைணவ சமயத்தை உருவாக்கிய நாயன்மார்களும் ஆழ்வார்களும் தமிழ்நாட்டில் மட்டுமே பிறந்தவர்கள். சைவ சமய இலக்கியங்களான 12 திருமுறைகளும் வைணவ சமய இலக்கியங்களான 4000 திவ்ய பிரபந்தமும் Tamil மொழியில் மட்டும்தான் இருக்கின்றன. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று உலகத்தை ஒரு குடும்பமாக பாவிக்கின்றார் பூங்குன்றனார். என்னும் நால்வகை தொழில்கள் பற்றி தான் Tamil இலக்கியங்களை பார்க்க முடியும். அது 4 சாதி அல்ல. அதாவது அந்தணர், அரசர், வணிகர், வேளாளர் என்று இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. உதாரணமாக ஒரு குடும்பத்தில் அண்ணன் வணிகனாகவும் தம்பி அந்தணனாகவும் இருக்க முடியும். ஆதிக்க சாதியினரின் மனு தர்ம கொள்கை உருவாக்கப்பட்ட பின்னர் சாதிக்கு ஒரு நீதியும் குலத்துக்கு ஒரு தொழிலும் நடைமுறைப்படுத்தப்பட்டது. பாடுபவன் பாணன், துடி தட்டுபவன் துடியன், பறையடிப்பவன் பறையன், கடம்பு முழக்குபவன் கடம்பன். இவை என்ன காரணத்தை கொண்டும் சாதியை பேணுபவை அல்ல. வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்கின் மேற்பால் அவன் ஒருவன் அவன் கட்படுமே. அதாவது சமுதாயத்தில் ஏற்றத்தாழ்வு இருந்தாலும் கல்வியால் அதனை அகற்ற முடியும் என்பதை 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே சொல்லியிருக்கிறார்கள்.
என்ன Tamil சமுதாயம் பாருங்க. சித்தர் சிவவாக்கியர் திருமூலர் போதித்த அன்பு வழி, அறவழி மற்றும் பக்தி இயக்கங்கள். அன்பே மையமாக வைத்த அன்பே சிவம் என்னும் பக்தி இயக்கத்தின் பயனாக உருவான சைவம் வைணவம் ஆகிய Tamil சமயங்கள் அன்பின் சமயமாக சமத்துவத்தையே போதிக்கின்றன. புலாலை மறுத்து எவ்வூரையும் தம்முயிராக மதிக்கும் அன்பின் சமயமாக விளங்குகின்றது. ஆரிய வழிபாட்டு விளக்கும் ஆரிய வழிபாட்டை விளக்கும் ரிக், யஜு, சாம, அதர்வண வேதங்களோ உயிர் பலியை சிறப்பிக்கின்றன. ஆரிய சமயமோ சாதிக்கோர் நீதி கற்பிக்கும் மனுதர்ம கொள்கையை அடிப்படையாக கொண்டது. கிறிஸ்தவம் போதிக்கும் உன் தேவனாய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு ஆன்மாவோடும் அன்பு கூர்வாக உன்னை போல் பிறனை நேசி என்ற போதனை அதிக அதிகமாக இந்த சைவ பயணம் போதித்த போதனைகளிலே மறைந்து கிடக்கின்றது. இது கிறிஸ்தவத்தின் தாக்கம் என்று சொல்பவர்கள் சிலர். ஒரு தெய்வநாயகம் என்று ஒருவர் இருக்கிறார், அது முழுக்க முழுக்க கிறிஸ்தவமே என்று சொல்லிவிடுவார். அது என்னால் நான் சொல்ல முடியாது, தயக்கம் உண்டு. எது உண்மையான அன்பு என்பதை பின்வரும் பாடல்களில் திருமூலர் அற்புதமாய் விளக்குகிறார். அதாவது எலும்பை விறகாக்கி தசைகளை அறுத்து நெருப்பிலிட்டு பொன்போல் பொரியும்படியாக வறுத்தாலும் பயனில்லை. அன்போடு உருகி மனம் உழைவார் எல்லாம் அல்லாமல் மற்றவர்கள் கடவுளையே அடைய முடியாது. என்பே விறகாய் இறைச்சி அறுத்திட்டு பொன்போல கனலில் பொரிய வறுப்பினும் அன்போடு உருகி அகங்குலை வார்க்கின்றி என்பொல்லா மணியினை எய்த ஒண்ணாதே. இதைத்தான் விவிலியமும் சொல்கிறது. உன் உடலை சொட்டெரிக்க ஒப்பு கொடுத்தாலும் அன்பு உனக்கு இல்லை என்றில் நீ ஒண்ணுமே இல்லை. நீ என் உடலையே சுட்டரிக்க ஒப்பு கொடுத்து விடலாம், ஆனால் உன்னில் அன்பு இல்லை என்றால் நீ ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லை, நீ சுத்த சூன்யம், ஜீரோ என்று சொல்லுகிறது. இதனால் ஆரிய வேத வேள்வி முதலான சடங்குகள் பயனற்றவை என்பது விளங்குகிறது. இறைவனிடம் காட்டும் இந்த அன்பு எந்த பேதமும் இல்லாமல் மனிதரிடமும் காட்டப்பட வேண்டும். குறிப்பிட்ட சாதி என்றில்லாமல் அனைத்து மக்களையும் இறைவனின் கோயில்களாக பார்க்கும் திருமூலர் மனிதனுக்கு செய்யும் உதவியே இறைவனுக்கு செய்யும் உதவி என்று பாடுகின்றார். கோயிலாவது ஏதடா, குளமாவது ஏதடா, கோயிலும் குளமும் உள்ளத்துக்குள்ளே தானடா என்பது பைபிளும் அதைத்தான் கூறுகிறது. நீங்களே, அதாவது கிறிஸ்துவின்